சித்தர் பெருமக்களுக்கு என் மன வணக்கங்கள். இறைவனை தேடிச் செல்வது இயற்கை. நமக்கு மேலே ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தி இறை சக்தி என்பதை தெரிந்து உணர்ந்து யோகத்தில் அமர்ந்து இறைவனை தரிசனம் கண்டவர்கள் நம் சித்தர் பெருமக்கள். இறைவனை காணும் முயற்சியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வெற்றி கண்டவர்கள் நம் சித்தர்கள். அவர்கள் யோகத்தில் அமர்ந்து கொண்டு அனைத்து கோள்களையும் அண்டங்களையும் அவர்களின் ஞான கண்ணால் காட்சியாக கண்டவர்கள். நம் ஊழ்வினைகளை அறுத்து புது வாழ்வினை பெற நம்மை போன்ற எளிய மக்களும் சித்தர்களின் வழித்தடங்களை தேடி அவர்களது வாழ்விடங்களை நாடி அவர்களது ஜீவ சமாதியில் இருக்கும் அதிர்வுகளை தேடிச் செல்கிறோம். அந்த வகையில் இந்த காணொளியில் நாம் அழுகணி சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சிவன் கோவிலில் அழுகணி சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. கீழ் மக்களிடம் சென்று கையேந்தி பல்லை காட்டி அவர்கள் பொருள் தருவார்கள் என்று எதிர்பார்த்து நிற்கும் நிலைமையை மாற்றி, கண்ணம்மா நீ எனக்கு பொருள் தா, அருள் தா, ஆசி தா என்று சிவசக்தியை கண்ணம்மா என்று அழைத்து பாடுகிறார் நம் அழுகுணி சித்தர். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய மகாகவி பாரதியார் தன் பாடலில் கண்ணம்மா என்று பாடியுள்ளார். ஆனால் அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அழுகணி சித்தர் கண்ணம்மா என்று பாடியிருப்பது அவர் வாழையம்மாவை என்று சிவசக்தியை வணங்கியுள்ளார் என்பது தெரிகிறது. அழுகணி சித்தரும் அதுபோல பல பாடல்களை பாடியுள்ளார். சிவபெருமானின் பேசா பெருமைகளை சிறப்பித்தும் பாடுகிறார் அழுகண்ணி. அழுகண்ணி, தொழுகண்ணி என்ற மூலிகைகளை பயன்படுத்தியதால் அழுகண்ணி சித்தர் என்று பெயர் பெற்றிருக்கலாம் என்று ஒரு தரப்பினரும், அழகும் அணிநயமும் நிறைந்த இனிய கவிதைகளை வணங்கிய காரணத்தால் பிற்காலத்தில் வந்தவர்கள் அவர் கவிதையின் அழகை கருத்தில் கொண்டு அழகு அணி சித்தர் என பெயரிட்டு இருக்கலாம் என்றும் காலப்போக்கில் அப்பெயர் திரிந்து அழுகணி சித்தர், அழுக்கண்ணி சித்தர் என்றெல்லாம் மக்களால் அழைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அழுகணி சித்தரின் பெயர் நவநாத சித்தர்கள் பதினெண் சித்தர் பட்டியலில் இடம்பெறவில்லை. பாரதியாருக்கு முன்னதாகவே பெண் ஒருத்தியை கண்ணம்மா என விழித்து பாடியவர் இந்த அழுகணி சித்தர். இவர் இயற்றியதாக சொல்லப்படும் நாற்பது கலித்தாலிசை பாடல்களே கிடைத்துள்ளன. இவர் வரலாறு பற்றியோ காலம் பற்றியோ எதுவும் தெரிந்திடவில்லை. கண்ணம்மா உன் பாதம் சேர்வேனோ, கண்ணம்மா கண்குளிர காண்பேனோ, கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ, கண்ணம்மா விழித்து வழி காட்டுவாயோ என வரும் பாடல்கள் சித்தர் போக்கு சிவம் போக்கு என கூறப்பட்டாலும் சிவசக்தியை வாலை என பெயரிட்டு வணங்கும் போக்கு இந்த சித்தர் நூலிலேயே காணப்படுகிறது. இது நிலையற்றது என உணர்ந்து துறவில் தலைப்பட்டு வீடு பேறு அடைய விரும்பும் சித்தரின் உள்ளப்பாங்கை அவரது பாடல்களிலும் காண முடிகிறது. அழுகணி சித்தர் இந்த பெயருக்கே அர்த்தம் உண்டு. அழுகை என்றால் கண்ணீர், அழுகணி என்றால் கண்ணீரால் எரியும் தீ. அது என்ன மாதிரி தெரிகிறது என்றால், ஒரு மனிதன் துன்பத்தின் நடுவிலும் தன்னை தேடும் போது அந்த கண்ணீரை அருளாக மாற்றிக்கொள்கிறான், அந்த தீயை ஞானமாக மாற்றுகிறான். அவர்தான் துன்பத்தில் தீயையும் கண்ணீரில் குருவையும் கண்டவர். துன்பத்தின் வழி ஞானம். அழுகணி சித்தரின் வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்ட நூல் எதுவும் இல்லை. ஆனால் அவரை பற்றிய பரம்பரை கதைகள் நமக்கு நிறைய கூறுகின்றன. அவர் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார் என்று சிலர் சொல்கிறார்கள். குழந்தை வயதிலேயே வாழ்க்கை அவரை கடுமையாக சோதித்தது. உலகம் அவரை நிராகரித்தது. ஆனால் அவர் அந்த நிராகரிப்பிலேயே பரமனின் குரலை கேட்டார். அவர் சொன்னார், மனிதன் துன்பப்பட்டால்தான் மனம் தூய்மையாகும். இந்த வரியில்தான் அவருடைய முழு வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. கண்ணீரின் மந்திரம். அவர் அழுதார், ஆனால் அது சாதாரண அழுகை இல்லை. அவர் அழுத கண்ணீரில் அருள் கலந்திருந்தது. அவர் அழுத கண்ணீரில் நம்மை எழுப்பும் உண்மை இருந்தது. அவர் பாடினார், ஊற்றைச் சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தென கிட்டுவதில்லை. என்ன ஒரு வரிகள்! இவர் சொல்ல வருவது, இந்த உடல் ஊற்றில் மிதக்கும் சடலம் போல, அதில் உப்பு சேர்ந்தால் மட்டும் அது சிதையாது. அதாவது ஞானம் சேர்ந்தால் மட்டுமே வாழ்க்கை அழியாது. சித்தர்கள் எல்லோரும் ஒரு பொதுவான வழியில் நடந்தவர்கள். அவர்கள் உலகை வெல்லவில்லை, ஆனால் தங்களையே வென்றவர்கள். அழுகணி சித்தரும் அதே மாதிரி. அவர் வாழ்க்கை முழுவதும் போராட்டம். ஆனால் அவர் ஒருபோதும் ஏன் எனக்கு இப்படி சம்பவிக்குது என்று கேள்வி கேட்கவில்லை. அவர் கேட்ட ஒரே கேள்வி, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம்? இந்த கேள்விதான் அவரை ஞானியாக மாற்றியது. அவர் ஒரு வைத்தியர், மூலிகை மருந்துகளில் வல்லவர். அவருடைய மருந்துகள் உடலை சிகிச்சை செய்யவில்லை, அவை மனதை சுத்தப்படுத்தின. அவர் சொன்னார், மனமே நோய், மனமே மருந்து. எவ்வளவு ஆழமான உண்மை! இன்று நம் மனநல மருத்துவர்கள் சொல்வது கூட அதே தத்துவம்தான். சித்தர்கள் அதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே சொன்னவர்கள். அழுகணி சித்தர் தியானத்தில் இருந்தபோது அவரை சுற்றி கண்ணீர் தீ போல எழும். அதனால்தான் அவரை அழுகணி என்று அழைத்தார்கள் என்று பரம்பரை சொல்லும். அந்த தீ அவரை எரிக்கவில்லை, அந்த தீ அவரை ஒளியாக்கியது. அவர் சொன்னார், தீயிலே தியானம், கண்ணீரிலே குரு. இது வெறும் சொற்கள் அல்ல, இது ஒரு மனிதனின் அனுபவம், ஒரு ஆன்மாவின் சத்தியம்.
நாகப்பட்டினம் அருகே உள்ள ஒரு புனித இடத்தில் அவர் ஜீவசமாதி அடைந்தார். புளிய மரத்தின் அடியில் அவர் தியானித்து அமர்ந்தார். அந்த இடம் இன்றும் சிலரால் புனிதமாக கருதப்படுகிறது. அவர் உடலை விட்ட பிறகும் அந்த மண் இன்னும் வாசம் கொடுப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். ஏனெனில் அந்த மண் கண்ணீரால் நனைந்த மண். அழுகணி சித்தர் நமக்கு சொன்ன மிகப்பெரிய செய்தி என்ன தெரியுமா? துன்பம் என்றால் ஓடாதே, அந்த துன்பத்தை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் முயலு. அதிலே உன் ஞானம் மறைந்திருக்கிறது. அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது, துன்பத்தை விட்டு தப்புவது ஞானம் அல்ல, துன்பத்தை மாற்றுவதுதான் ஞானம். அழுகணி சித்தர் அழுதார். ஆனால் அது பலவீனத்தின் அழுகை அல்ல, அது உணர்ச்சியின் உச்சி. அது துன்பத்தின் தீயிலிருந்து எழும் அருள். நாம் வாழும் வாழ்க்கையிலும் துன்பம் இருக்கும். ஆனால் அந்த துன்பத்தை நம்மை எரிக்க விடாமல் நம்மை ஒளியாக்கி விடலாம். அதுவே சித்தர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மார்க்கம். அதுவே அழுகணி சித்தரின் போதனை. அவர் வாழ்க்கை நமக்கு சொல்லும் ஒரு சிறு வரி, அழுகை ஒரு பலவீனம் அல்ல, அது ஞானத்தின் துவக்கம். அந்த உண்மையை நம்முள் உணர்ந்தால் நாம் எல்லோரும் ஒரு நாளில் சித்தராகலாம். அழுகண்ணி சித்தரை பற்றி நான் பல இடங்களில் இருந்து தேடி கண்டுபிடித்து சேகரித்த பல விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.